நான்லாம் திண்ணையை பிடிச்சி நடக்கும்போது நீலாம் என் சுண்ணியை பிடிச்சி நடந்த பையன், நீ இப்படி பேசுகிற. யூடியூப் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டெத் கேமிங் பேசுகிறேன். முன்னாடியே ஒரு பேட் வேர்டு கேட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் சாரி. ஏன்னா அந்த பேட் வேர்டு யாருக்கு யூஸ் பண்ணேன்னா, இதோ இப்போ வந்து அந்த குட்டி குஞ்சான்ஸ்க்காண்டி தான் யூஸ் பண்ணேன். அது ஒன்றும் இல்லை, ஒரு 4-5 பேர் குரூப்பாக சேர்ந்து உட்காந்துக்கிறானுங்க. சேர்ந்து உட்காந்து கேம் ப்ளே பண்ணும்போது நம்மள மாதிரி ஓல்டு பிளேயர்ஸ்லாம் மாட்டானுங்கன்னா, டே பாட்டு, டே நுப்பு, 1-1 வாடா பாட்டு, 1-1 வாடா நூபுன்னு சொல்லிட்டு நம்மளே கலாய்க்கிறானுங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவனுக்கு காட்ட ஒரு மேட்ச்சுக்கு போனால் ஒரு மேட்சை தான் அடிக்கணும்ல, ஒரு மேட்ச் வின் பண்ண மாட்டானுங்க. எல்லா மேட்சும் 0க்கு 8ன்னு தோத்துட்டு போயிடுவானுங்க இந்த பாட்டுங்க. ஆனால் வாய் மட்டும் பெருசாக நீளும், வாடா நூப்பு, ஒட்டா போடா, உன்னை ஒட்டா போட விட்டுருவான்டா அப்படின்னு இந்த குட்டி குஞ்சான்ஸ் பண்ணுற அலப்பறைகள் தாங்க முடியவில்லை. நம்மக்கிட்டே 2-3 குட்டி குஞ்சான்ஸ்லாம் இருக்கானுங்க, கூப்பிடுவானுங்க. ஆனால் போனேன்னா நம்மக்கிட்ட ஒரு ரவுண்டு ஜெயிக்க மாட்டானுங்க. இந்த மாதிரி எதுக்கு வாய் பேசி நம்மக்கிட்ட மொக்க வாங்கணும்? அதுவும் ஓல்டு பிளேயர்ஸ் கிட்ட. ஓல்டு பிளேயர் யாருன்னு தெரியல போல் இருக்கு. நாங்கள்லாம் இப்போ ஃப்ரீ ஃபயர் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள்லாம் ஃப்ரீ ஃபயர்னு என்னென்னு தெரியாமல் இருந்திருப்பீங்கடா குட்டி குஞ்சான்ஸ். இந்த ரீலை ஓல்டு பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.